கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு இருக்கிற ஜீவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 65வது சங்கீதம் 5வது வசனம். இரட்சிப்பின் தேவன் நீதியுள்ள உத்தரவு அருளுகிறார். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் நீங்கள் எவைகளுக்காக நீண்ட நாட்கள் கர்த்தரிடத்தில் நம்பிக்கையோடு காத்திருந்தீர்களோ அவைகளுக்கு இன்றைக்கு நீதி உள்ள உத்தரவினை பெற்றுக்கொள்கிற நாளாய் வாக்கு பண்ணி ஆசிர்வதித்திருக்கின்றார். இன்றைய நாளிலும் அநேகருடைய நம்பிக்கை அழிந்து போகின்ற பொருள்களின் மேலும் மறந்து விடுகின்ற மனிதர்கள் மேலும் இருக்கின்றது. அன்றாட வாழ்க்கையில் காண்கிறதான எதிர்கொள்கிறதான சூழ்நிலைகள், போராட்டங்கள் அநேகரை நம்பிக்கையற்ற சூழ்நிலையையும் நம்ப வைத்து விடுகிறது. சுகத்திற்காக மருத்துவரையும், பயணத்தின் போது ஓட்டுநரையும், எதிர்கால தேவைக்கு மண்ணையும் பொன்னையும், முதிர் வயதில் பிள்ளைகளை நம்புகிற நம்பிக்கையானது மாறி மாறி ஒன்றன் மீது நம்பிக்கையை வைத்து நீதி கிடைக்கும், ஆறுதல், ஒத்தாசை, பாதுகாப்பு கிடைக்கும் என்று காத்திருக்கிறவர்கள் அநேகர். இவைகள் எல்லாவற்றிலும் தோல்வியும் ஏமாற்றமும் வஞ்சகமும் கைவிடப்படுகின்ற நிலையும் காணப்படும் பொழுது என்ன செய்வதென்று அறியாதவர்களாய் கலங்கி நிற்கிற நிலை உருவாகின்றது. வேதத்தில் பிரசங்கி புஸ்தகத்தை வாசிக்கும் பொழுது சூரியனுக்கு கீழே செய்யப்படுகின்ற காரியங்கள் எல்லாம் கவனித்து பாருங்கள். எல்லாம் மாயையும் மனதுக்கு சஞ்சலமுமாக இருக்கிறது என்று உள்ளது. ஆகவே மாயையான சஞ்சலத்தை தருகிறதான காரியங்களில், செயல்களில் மனிதர்களிடத்தில் உங்கள் நம்பிக்கையை வைக்காமல் கர்த்தரிடத்தில் வைப்பீர்களானால் அவரிடத்திலிருந்து நீதியுள்ள உத்தரவுகள் பிறக்கும். நித்திய வழியில் நடத்தி ஆசீர்வதிப்பார். வார்த்தையை விசுவாசியுங்கள், நன்மைகளை நல்ல பதில்களை பெற்றுக்கொள்ளுவீர்கள். இன்றைக்கும் நாம் 2 ராஜாக்களின் புஸ்தகம் 8வது அதிகாரத்தை வாசிக்கையில் அங்கே சூனேமியாளை குறித்து பார்ப்போமானால், அவள் தான் இருக்கிற தேசத்திலே பஞ்சம் உண்டானபடியினால் தன்னுடையவைகளான நிலங்கள், வீடு, மற்ற ஆஸ்திகள் யாவற்றையும் விட்டு பெலிஸ்தரின் தேசத்திலே 7 வருஷம் பஞ்சம் முடியும் மட்டும் போய் சஞ்சரிக்கின்றாள். பிறகு பஞ்சம் முடிந்தது என்று கேள்விப்பட்டு திரும்பி தன் ஊருக்கு வருகையில் தான் விட்டு சென்ற ஆஸ்திகளை திருப்பிக் கொள்ள வேண்டி ராஜாவிடம் முறையிடும்படி செல்கிறாள். தீர்க்கதரிசியின் வார்த்தையின்படி தன் சொந்த தேசத்தை விட்டு பிற தேசத்தில் 7 வருஷம் பொறுமையாய் காத்திருந்ததை கர்த்தர் அறிந்தவராய் சுனேமியாளுக்கு நீதி உள்ள உத்தரவு அருளும்படி ராஜாவின் கண்களில் தயவை உண்டு பண்ணுகின்றார். அவளுக்கு உண்டான எல்லாவற்றையும் அவள் தேசத்தை விட்டு போன நாள் முதல் திரும்பி வந்த நாள் வரையில் உண்டான வயலின் வருமானம் அனைத்தையும் அவளுக்கு கிடைக்கும்படி கர்த்தர் நீதி உள்ள உத்தரவை பிறப்பித்து கொடுத்து ஆசீர்வதிக்கிறதை நாம் வாசித்தருகின்றோம். இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட நீண்ட நாட்களாய் கர்த்தரின் சமூகத்தில் கர்த்தரின் வார்த்தையை விசுவாசித்து பொறுமையோடு உங்களின் சுகத்திற்காக, பிள்ளைகளின் ஆசிர்வாதமான வாழ்க்கைக்காக, அரசிடமிருந்து வரவேண்டிய நல்ல பதிலுக்காக, பொருளாதார தேவைகளுக்காக, இப்படி எவைகளுக்காக பொறுமையோடு கர்த்தர் சொன்னதை செய்யும் வரை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையோடு காத்திருந்தீர்களோ, உங்களின் காத்திருப்புகளுக்கு இன்றைக்கு நீதி உள்ள உத்தரவை பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். மேலும் நீங்கள் இதுவரையில் மற்றவர்களை நம்பி இழந்து போன சமாதானம், சந்தோஷம், பெலன், ஆரோக்கியம், நம்பிக்கை, விசுவாசம் போன்றவற்றையும் இன்றைக்கு திரும்ப பெற்றுக்கொள்ளும்படி ஆசிர்வதிக்கின்றார். என கருமையானவர்களே, இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் உறவுகளாலும் அறியாதவர்களாலும் மறைமுகமாகவோ நேரிடையாகவோ சத்துரு உங்களுக்கு எதிராய் பல சூழ்ச்சிகளை செய்தும் உபத்திரவங்களை தந்தும் அடிக்கடி உங்களை நிந்தித்தும் கொண்டிருக்கிற இவைகளுக்காக நீதி வேண்டும்படி, தீர்வு காணும்படி பலரின் உதவிகளை நாடி போராடி கொண்டிருக்கிற உங்களுக்காய் கர்த்தர் இன்றைக்கு கடின இருதயங்களை மாற்றுகின்றார். கனிவான பதில்களை பெற்றுத் தருகின்றார். அலைச்சல்களை ஓய பண்ணி சமாதானத்தை தந்து நீதி உள்ள உத்தரவுகளை பெற்றுக்கொள்ளும்படி ஆசிர்வதிக்கின்றார். வார்த்தையை விசுவாசியுங்கள், சமாதானத்தை காண்பீர்கள். இரட்சிப்பின் தேவன் நீதி உள்ள உத்தரவு அருளுகிறார். ஆமேன். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்களில் யாரேனும் உங்களின் பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து விசுவாசியுங்கள். உங்களின் பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுதலையாகி ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக.